ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வாழைப்பழம் 3 எடுத்து vazhaipazha bonda செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். 3 வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறலாம். மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இந்த வாழைப்பழத்தோட 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கிறலாம். 2 ஏலக்காவும் அது கூட சேர்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறலாம். 2 3 சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம் மிக்சியில் வச்சு. இதை நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட 1 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறலாம். அதையும் சேர்த்து அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அது கூடவே அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அடிச்சுக்கிறலாம். நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பவுலுக்கு இப்போ மாற்றிக்கிறலாம். இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம் டேஸ்ட்டுக்கு. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுக்கிறலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். அவ்வளோ ஒரு கடாய் வச்சு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் ஊற்றி காய விடுவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம இப்போ வாழைப்பழ பணியாரத்தை ஊற்றி எடுத்துக்கிறலாம். வாழைப்பழ பணியாரம் வாழைப்பழம் மாதிரியே சுட்டு எடுத்தாச்சு. அப்படியே வாழைப்பழம் மாதிரியே இருக்குல்ல. vazhaipazha bonda ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான்.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.